இன்றைக்கி ஒரு அருமையான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மெயின் ரோட் ஃபேஸிங்காகவும் கட் ரோட் ஃபேஸிங்காகவும் கார்னராக அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான தென்னந்தோப்புங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எந்த டீட்டெயிலும் மிஸ் ஆகாது. Welcome back to A V real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டைரெக்டாக வரும். உங்கள்கிட்ட லேண்ட் சேல்ஸுக்கு எதாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தோப்புனோட ஏரியா ரெண்டே கால் ஏக்கருங்க. ரொம்ப நல்ல அருமையான முறையில் பராமரிச்சுட்டு வர்றாங்க. மெயின் ரோட் ஃபேஸிங்காகவே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து பிரிஞ்சு வர்ற கட் ரோடு ஒன்று இருக்குங்க. அது ரெண்டுக்கும் கார்னராக இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு சைடுமே ரோடு இருக்கிறனால ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் ஏதாவது கமர்ஷியல் பர்பஸ்க்காக ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த தோப்புலேருந்து நீங்கள் பண்ணலாங்க. அதுக்கு வந்து இது ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் ஆகுங்க. இந்த கட் ரோட்லேருந்து டைரெக்டாக தோப்புக்குள்ளே போயிடலாங்க. ரொம்ப நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வர்றாங்க. இந்த தோப்புனோட வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கிணறு இருக்குங்க. ஒரு தனி கிணறு, இன்னொன்று கூட்டு கிணறுங்க. அது போக ரெண்டு போர் இருக்குங்க. போரில் சப்மர்சிபிள் பம்ப் போட்டிருக்காங்க. அது மூலமாக கிணத்துக்கு வந்து ட்ரிப் இரிகேஷன் மூலமாக தோப்புக்குள்ளே பாயுதுங்க. அது போக இந்த லேண்டுக்குள்ளே ஒரு தொட்டி கூட இருக்குங்க. அதுவும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. உங்களுக்கு தோப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் தண்ணி எந்த அளவுக்கு பாஞ்சிட்ருக்குன்னு. காயினோட சைஸ் பாருங்கள், ஒரே மாதிரி இருக்குங்க. எல்லா காயுமே ஒரு பெரிய சைஸ் காயாக இருக்குது. ஒரு வட்டுக்கு கிட்டத்தட்ட ஆறு வண்டி தேங்காய் விழுகுதுங்க. அதாவது ஆறாயிரம் தேங்காய் ஆவரேஜாக. இந்த தோப்பு லொக்கேட் ஆகிருக்கிற சரௌண்டிங் பார்த்திங்கன்னா ஒரு செழிப்பான தண்ணீர் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இருக்குங்க. நல்லா அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. அதனால் ஈல்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவில் மற்ற ஏரியாவை கம்பேர் பண்ணும்போது தேங்காயினோட வெயிட்டும் வந்து ரொம்ப நல்லா வருங்க. தென்னை மரத்தினோட வெரைட்டி பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே நாட்டு மரம் தான் போட்டிருக்காங்க.
எந்த ஒரு வறட்சி, எந்த ஒரு நோய் தாக்குதலுக்கும் உட்படாத ஒரு ரகங்க, நாட்டு மரங்க. சரியான இடைவெளியில் உரம், சரியான இடைவெளியில் தண்ணி பாய்ச்சறது, இந்த மாதிரி பர்ஃபெக்டாக பராமரிச்சுட்டு வர்றாங்க இந்த தோப்புங்க. நீங்கள் தோப்பை வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பராமரிச்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிறது. இந்த தோப்புக்குள்ளே ஒருவேளை நீங்கள் கோழி பண்ணை போடுற மாதிரி இருந்தாலும் அதுக்கான ஆரம்ப கட்டத்தில் ஒரு சில வேலைகள் செஞ்சுருக்காங்க. ஒருவேளை ஃப்யூச்சரில் உங்களுக்கு அந்த ஐடியா இருந்தாலும் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த land உங்களுக்கு சூட் ஆகுங்க. கோழி பண்ணைக்காக நீங்கள் வந்து மரத்தை ரிமூவ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நல்லா இடைவெளி விட்டு மரம் போட்டிருக்கனால இடையிலேயே நீங்கள் ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கும் இடையில வந்து கோழி பண்ணை அமைச்சதுக்கான வழி இருக்குங்க. மெயின் ரோடு ஃபேஸிங்காக இருக்கிற அந்த பார்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கமர்ஷியலாக ஏதாவது உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஐடியா இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் ஏதாவது ரோட் ஃபேஸிங்கில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இல்லைன்னா வாடகைக்கு விடலாங்க. இல்லை ரெண்டலுக்கு விட்டால் கூட அதுலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் உங்களுக்கு கண்டிப்பாக வருங்க. இந்த லேண்டுக்குள்ளே ஒரு farm house இருக்குங்க. டூ பிஹெச்கே வீடுங்க. ஒரு பெரிய ஃபேமிலி தங்கறதுக்கு எல்லா வசதிகளோட ஒரு farm house ஆல்ரெடி உள்ளே இருக்குங்க. farm house ஒட்டியே பார்த்தீங்கன்னா அருமையான முறையில் எல்லா வகையான செடி வகைகளும் வச்சுருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா வாழை மரம் வச்சுருக்காங்க. நீங்கள் ரோட்லேருந்து உள்ளே வரும்போது பார்க்கறக்கே ஒரு ரம்மியமான ஒரு அழகான சூழ்நிலையில் farm house இருக்குங்க. தென்னை மரத்தினோட வயசு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு வயசு இருக்குங்க. அதனால் ஒரு ரொம்ப நல்லா ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு வயசுங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா கட் ரோட் ஃபேஸிங்லேயே வந்துருங்க. காய்ப்பு ரொம்ப அருமையான காய்ப்புங்க. இது வந்து farm house இருக்கிற இடத்துக்கு முன்னாடி இருக்கிற சைடுங்க. வெத்தலை கொடி கூட போட்டிருக்காங்க. நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல நல்ல தண்ணீர் வசதியோட ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் கமர்ஷியலுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி ஒரு இடம் பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த தோப்பு வந்து அது அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட் ஆகுங்க. இந்த தோப்புக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மரங்க சின்ன வயசு மரங்கள் இருக்குங்க. ஒரு எட்டு வயசுலேருந்து ஏழு வயசு எட்டு வயசு அந்த ரேஞ்சில் இருக்கிற மரங்களும் கலந்துருக்குங்க.
இந்த லேண்டுக்குள்ளே மாட்டுக்கு தேவையான தீவன பயிர்கள் போட்டிருக்காங்க. மாட்டுக்கு ஒரு டெம்ப்ரவரியான மாட்டு கொட்டகை கூட ஒன்று இருக்குங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாடு நீங்கள் அந்த இடத்துல கட்டிக்கலாம். இந்த தோப்புனோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா coimbatore சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் ரீச் ஆயிடலாங்க. palladam த்துலேருந்து வந்தாலும் அரை மணி நேரத்தில் நீங்கள் இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாங்க. மெயின் ரோட் ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த தீவன புல்லு தான் மாட்டுக்காக போட்டிருக்காங்க. தனி கிணறுங்க. முன்னாடியே நான் சொன்ன தனி கிணறு தாங்க. இந்த லேண்டோட மெயின் வாட்டர் சோர்ஸ் இந்த கிணறு தாங்க. இது வரைக்கும் நான் சொன்ன எல்லா வசதிகளோட ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிற இந்த தோப்புக்குங்க ப்ரைஸ் பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டே கால் ஏக்கருங்க. டோட்டலாக ரெண்டரை கோடி கோட் பண்ணுறாங்க. அதுலேருந்து நம்ம குறைஞ்ச லெவலில் ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணிக்கலாங்க. பெரிய லெவலில் நெகோசியேஷனுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இதே மாதிரி தொடர்ந்து ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள், தோப்பு, விவசாய நிலம், வீடு, வீடு மனைகள் இதெல்லாம் வாங்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட லேண்ட் ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும், வீடோ தோப்போ விவசாய நிலமோ எந்த ஒரு இதாக இருந்தாலும் சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க விற்க ரெண்டுக்குமே எங்களோட சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.